வணக்கம் நண்பர்களே, welcome to movie review. இன்னைக்கு நாம பார்க்க போற படம் தமிழ் சினிமா வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தின ஒரு டைட்டில், பராசக்தி. சரியா 74 வருஷங்கள் கழிச்சு 2026ல அதே பராசக்திங்கிற தலைப்புல நம்ம சிவகார்த்திகேயன் நடிப்புல சுதா கொங்கரா இயக்கத்துல ஒரு படம் வந்திருக்குன்னா அந்த பேர் மேல எவ்வளோ பெரிய பாரம் இருக்கும், எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். இது சிவகார்த்திகேயனோட 25வது படம், ஜிவி பிரகாஷோட 100வது படம். இத்தனை மைல்ஸ்டோன்களை தாங்கி வந்திருக்கிற இந்த 2026ஆம் பராசக்தி அந்த பழைய லெஜெண்டரி படத்தோட பேரை காப்பாத்துச்சா? சிவகார்த்திகேயன் தன்னோட கேரியர்ல அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரா? வாங்க இந்த வீடியோல ஒவ்வொரு விஷயமாவே டீட்டெயிலாக அலசலாம். படத்தோட கதைக்களம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங். இது சும்மா ஒரு கற்பனை கதை இல்லை. 1950கள் 1960களில் தமிழ்நாட்டில் நடந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டங்களை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு பீரியட் டிராமா. படம் ஆரம்பிக்கிறதே 1959ஆம் வருஷத்து புறநானூற்று படை அப்படிங்கிற ஒரு மாணவர் குழு. அந்த குழுவோட தலைவன் தான் செழியன் சிவகார்த்திகேயன். அவங்க கொள்கை தெளிவு, எங்களுக்கு இந்தி மேல வெறுப்பு இல்லை, ஆனா எங்க மேல அதை திணிக்காதீங்க அப்படிங்கிறது தான் அவங்க போராட்டம். ஓப்பனிங் சீன்லேயே ஒரு ரயில் எரிப்பு சம்பவம். அங்க செழியன் காட்டுற அந்த ஆக்ரோஷம், சண்டை காட்சி சும்மா மிரட்டல். அந்த இடத்துல தான் வில்லன் திருநாடன் ரவிமோகன் அறிமுகமாகிறாரு. அந்த சண்டையில செழியன் வில்லனோட துப்பாக்கி சுடுற விரலையே வெட்டிடுறாரு. இதுதான் இவங்க ரெண்டு பேருக்கும் பகை ஆரம்பம். ஆனா அந்த போராட்டத்துல ஒரு நண்பன் இறந்து போக செழியன் உடஞ்சு போயிடுறாரு. இனிமே வன்முறை வேண்டாம், போராட்டம் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஃபயர்மேனா வேலைக்கு சேர்றாரு. கட் பண்ணா கதை 1965க்கு போகுது. இப்போ செழியன் ஒரு அமைதியான குடும்பஸ்தன். ஆனா அவரோட தம்பி சின்னத்துரை அதர்வா ரத்தம் சூடேறின ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட். அண்ணன் விட்டுட்டு போன அந்த போராட்டத்தை தம்பி கையில எடுக்கிறாரு. ஒரு பக்கம் தம்பிக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு பயப்படுற அண்ணன், இன்னொரு பக்கம் என் மொழியை அழிச்சா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு துடிக்கிற தம்பி. இவங்களுக்கு நடுவுல அரசாங்க அதிகாரத்தை வச்சுக்கிட்டு போராட்டத்தை நசுக்க நினைக்கிற போலீஸ் அதிகாரி திருநாடன்.
ஒரு கட்டத்துல ஒரு மாணவன் தன் உடம்புல தீ வச்சுக்கிட்டு இறந்து போகும்போது அது செழியனோட மனசுல என்ன மாற்றத்தை ஏற்படுத்துது? அமைதியா இருந்த செழியன் எப்படி மீண்டும் புறநானூற்று படைத்தலைவனா மாறி அரசாங்கத்தை எதிர்த்து நிற்கிறாரு? இதுதான் படத்தோட மீதி கதை. இப்போ பேசணும்னா சிவகார்த்திகேயன் இந்த படத்துல அவர் நடிக்கல, வாழ்ந்திருக்காரு. முதல் பாதியில ஒரு அண்ணனா அவர் காட்டுற அந்த முதிர்ச்சி சான்ஸே இல்லை. ஆனா உண்மையான ஆட்டம் இன்டர்வல் பிளாக்ல தான். ஒரு அடங்கி போன எரிமலை வெடிச்ச மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் சீன், அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், தியேட்டரில் விசில் பறக்குது, சிலுவைட் ஷாட், இருட்டில் சிவகார்த்திகேயன் உருவம் மட்டும், அந்த பார்வை, இது வேற லெவல் சிவகார்த்திகேயன். கிளைமாக்ஸில் கோர்ட் சீன் வசனம், ஒற்றுமை வேற சீருடைமை வேற, சும்மா அதிரடி. சுதா கொங்கரா இயக்கம் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. 1960 கால மெட்ராஸ் கண் முன்னாடி வருது. ரயில் நிலையங்கள், பச்சையப்பன் காலேஜ், தெருக்கள், சுவர்களில் விளம்பரங்கள், அவ்வளோ டீட்டெயில். அரசியலை மட்டுமில்ல, அண்ணன் தம்பி பாசம், காதல், எமோஷன் எல்லாத்தையும் சமநிலையாக கையாண்டிருக்காங்க. ரவிமோகன் வில்லனா மாஸ், ஆனா அவரோட ஐடியாலஜி இன்னும் ஆழமா சொல்லியிருக்கலாம். அதர்வா சூப்பர் கம்பேக், ஒரு துடிப்பான மாணவர் தலைவர். ஸ்ரீலீலா ஆரம்பத்தில் கொஞ்சம் லூசு டைப், ஆனா போக போக ஒரு ஆக்டிவிஸ்டா மாறுற விதம் கதைக்கு பலம். ஜிவி பிரகாஷ் 100வது படம், மனுஷன் உயிர் கொடுத்துருக்காரு. சேனை கூட்டம் பாட்டு, போராட்ட பிஜிஎம் எல்லாமே செம. ரவி கே சந்திரன் ஒளிப்பதிவு விஷுவல் ட்ரீட். ஆனா குறைகளும் இருக்கு. முதல் பாதி கொஞ்சம் ஸ்லோ. லவ் டிராக் இந்த மாதிரி சீரியஸ் படத்துக்கு தேவையான தோணுது. சென்சார் கட்ஸ் 25 இடங்களில் மியூட், உதடு அசையும் சத்தம் வராது. இது ரொம்ப டிஸ்டர்ப். நீளம் 2 மணி 42 நிமிஷம். கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருந்தா இன்னும் கார்ப்பா இருந்திருக்கும். மொத்தத்துல parasakthi 2026 ஒரு ஆவணம். வெறும் பொழுதுபோக்கு படம் இல்ல. சிவகார்த்திகேயன் கம்ஃபர்ட் சோனை விட்டு வெளியே வந்து ஒரு கனமான பாத்திரம். குறைகள் இருந்தாலும் இன்டர்வல், கிளைமேக்ஸ், எமோஷன் இதுக்காகவே தியேட்டர்ல பார்க்கலாம். என்னோட ரேட்டிங் 10க்கு 5. சிறந்த முயற்சி, ஆனா இன்னும் ஷார்ப்பா இருந்திருக்கலாம். நீங்க படம் பார்த்திருந்தா உங்க பிடிச்ச சீன் எது கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த review ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.